இந்த RN Ravi governor இருக்கான் பாருங்க, எவ்வளவு அயோக்கியத்தனங்க, எவ்வளவு சில்லறத்தனம் இதெல்லாம். ஜெயஸ்ரீராம், நீ ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல உட்காந்துருக்க, ஒரு காலேஜ்குள்ள போயிருக்க, காலேஜ்ல பல மதத்துல இருந்து வந்திருப்பாங்க மக்கள், குழந்தைங்க. அவங்களுக்கு ஜெய் ஸ்ரீராம் சத்தம் போடணும், ஜெய் ஸ்ரீராம் சத்தம் போடணுங்கிறான் இந்த ஆளு. அட கிறுக்கு இவன், இந்த கிறுக்குன்னு என்னத்தான் நம்மள தலையெழுத்தோ தெரியல. கவர்னர் மாதிரி அதுக்கு ராஜ்பவன்ல எத்தனையோ 100 ஏக்கர்ல உட்காந்துருக்கான் சென்னை சிட்டியில. தேவையில்லாத வேலை இந்த ஆளுக்கு, இந்த தேவையில்லாத வேலையை. இந்த எக்ஸ்ஐபிஎஸ்ங்க எல்லாமே ஒரு எக்ஸ்ஐபிஎஸ் இல்ல, ஐபிஎஸ் மேலேயே ரொம்ப பெரிய டவுட்டா இருக்கு எனக்கு. நோ, இந்த நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் அண்ணாமலை மேல இப்போ 2 கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். மீடியால கவரே பண்ண மாட்டேங்கிறாங்க. எஃப்ஐஆர் ஆயிடுச்சு. இந்த மனுஷன் கன்விக்ஷன் வாங்கி கொடுத்தாலும் கவர் பண்ண மாட்டாங்க. H. ராஜாக்கு 2 கேஸ்ல கன்விக்ஷன் இருக்கு தெரியுமா? அவன் இப்போ சிறையில் இருக்க வேண்டிய அவன் அப்பீல்ல இருக்கான். தண்டனை கொடுத்தாச்சு அவனுக்கு. பெரியார் சிலையை உடைக்க போறேன்னு ஒரு இடத்துல கனிமொழி பத்தி ரொம்ப தப்பா பேசியிருக்கான். அவன் மேல 2 கேஸ்ல தண்டனை கொடுத்தாச்சு. 6-6 மாசம் உள்ள இருக்க வேண்டிய H. ராஜா இன்னும் வெளியே சுத்திட்டு இருக்கான். இல்ல நான் கேட்கிறேன், இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி தான் நான் திருப்பரங்குன்றத்துல அது பண்ணிடுவேன் இது பண்ணிடுவேன், முருகனுக்கு அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்ட்டு பீத்திட்டு இருந்தேன். ஏண்டா கடவுள் பேரை வச்சு எப்படா ஏமாத்துறீங்க ஊருவே? முருகன் அவ்வளவு உனக்கு இதா இலக்கமா போயிடுச்சா உனக்கு? என்ன கேட்கிறேன் உன்னை H. ராஜா, அண்ணாமலை 2 பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க சேலத்துல. சேலம் போலீஸ் என்ன நடவடிக்கை எடுக்கிறது இல்ல, அது என்ன புரியல எனக்கு. இந்த ஐபிஎஸ்ங்களே ஒரு கிறுக்கு சமூகமா இருக்கு. இந்த போலீஸை தான் சொல்றேன், சுத்த கிறுக்கங்களா உட்காந்துருக்காங்க இங்க. அண்ணாமலையை பிடிச்சி கேள்வி கேட்கறதுக்கு விட்டுட்டு இங்க மீடியா அதுக்கு மேல அண்ணாமலை மூத்திரம் போனா, அண்ணாமலை சீட்ல உட்காந்தான், அமித்ஷா கூட உட்காந்தான். ஆனா இந்த எஃப்ஐஆர் இதெல்லாம் பேச மாட்டாங்க. நிறைய மீடியா சொல்றேன், இந்த நியூஸ் மினிட் இதுங்கெல்லாம் இந்த தரித்திரத்தெல்லாம் சேர்த்தி தான் சொல்றேன் நான். காமிச்சுக்கிறது பெருசா காமிச்சுக்கோங்க. ஆனா கேவலமான ஒரு நிலைமையில் இருக்குங்க நாடு. இந்தியா பாகிஸ்தானோட பார்ட்டிஷன் மறந்துட்டீங்களாடா? அவ்வளவு வன்மத்தை கூவிங்க மதத்து பேர்ல, மதத்து பேர் அவ்வளவு வன்மத்தை கூவிட்டு இருக்கு. கருமம் கருமம். ரொம்ப மோசமான நிலையில் இருக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சீரியஸா எடுத்து நம்ம மக்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க இந்த சீன் காட்டுறோம்ல, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் மஸ்ஜித் மேல நின்னு கெட்ட கெட்ட வார்த்தையா திட்டிட்டு இருக்கான். ஒரு ஒரு மஸ்ஜித் மேல கல் எடுத்து வீசிட்டு இருக்கான். இது எங்க போய் முடியும்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயத்த. இந்தியாவோட பார்ட்டிஷன் 1947ல தான் இது வரைக்கும் நடந்த இந்தியாவுக்கு பெரிய லாஸ். இன்னைக்கு வரைக்கும் தவிச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கா நம்மளுக்கு ஆயுதத்தை வித்துட்டு இருக்கான். பாகிஸ்தான் பூதத்தை காட்டி பாகிஸ்தான் நியூக்ளியர் வெப்பனைஸ் ஆயிடுச்சு. ஆனா மக்கள் கிட்ட சோறு இல்ல திங்க. இங்க 80 கோடி மக்களுக்கு ஃப்ரீ ராசன்ல ஓடிட்டு இருக்கு.
ரொம்ப ஒரு இந்த மதம் வெறிய வந்து எவ்வளோ டேஞ்சரஸான விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்கன்னா, அதனால ஒரு சப்டல் ஷிஃப்ட் பண்ணியிருக்கேன். நான் முழுமையா என்விரான்மெண்டல் ஆக்டிவிசம்ல இருந்தேன் முதல்ல, but had to change track. நீங்க என்விரான்மெண்ட்டும் காப்பாற்ற முடியாது, நாடையும் காப்பாற்ற முடியாது. இந்த மத அரசியல் வந்து தலைமையில ஏறி ஆடிச்சுன்னா. கேரளாவோட டிஜிபி இப்போ ரிட்டையர் ஆயிட்டா மனுஷன், இப்போ தான் பார்த்தா சங்கியா இருக்கான், பட்டு சங்கியா இருக்கான். ஏதோ தப்ப சேனுன்ட்டு ஏதோ பேரு, சேனுன்ட்டு ஏதோ ஒருத்தன், சேனு, ஆமா ஏதோ சேனுன்ட்டு ட்விட்டர்ல பார்த்தேன் ஹேண்டல. அண்ணாமலை அவ்வளவு புகழ்றான். இப்போதான் பார்த்தா என்டையர் போலீஸ் ஃபோர்ஸே சங்கி பசங்களா இருக்காங்க போல இருக்கு. அதனால அண்ணாமலை மேல ஆக்ஷன் இல்ல, எச் ராஜா மேல ஆக்ஷன் இல்ல, ஜக்கி மேல ஆக்ஷன் இல்ல. ஏ சரி ஏதோ ஒண்ணு பார்ப்போம். RN Ravi மாதிரி ஆளுங்கள்லாம் நம்ம தலையெழுத்து இதெல்லாம். எஜுகேஷன்ல அட்லீஸ்ட் dmk மேல பல தப்பு இருக்கு, பட் எஜுகேஷன்ல தமிழ்நாடு நம்பர் 1ல இருக்கு இந்தியால. இன்னும் நிறைய திருத்த வேண்டியது இருக்கு, அது வேற விஷயம். பட் இருக்கிறதுல நம்ம நம்பர் 1ல இருக்கோம். குஜராத்ல ஒரு ஸ்டூடெண்ட் ஜட்ஜ் எக்ஸாமை பாஸ் பண்ணல. 2023ல லட்சக்கணக்கான பசங்க ஃபெயில் ஆனாங்க. 24ல லட்சக்கணக்கான பசங்க ஃபெயில் ஆனாங்க. இன்ஃபேக்ட் 23ல 150 ஸ்கூல்ல இருந்து ஒரு பையன் பாஸ் ஆகல. சோ பாஸ், இந்த மாதிரி ஒரு bjp ஆட்சி வரணும்ட்டு இங்க பல இந்த குண்டி தலைகள்லாம் சுத்திட்டு இருக்கீங்க. <laughs> பாத்துறாடே பார்த்து.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.